ஹாய், நீங்க ஒரு சயின்ஸ் அல்லது இன்ஜினியரிங் கிராஜுவேட்டா? அப்போ உங்களுக்கு ஒரு செம்ம சான்ஸ் காத்திருக்கு. சாமீர்ல ஒரு பெரிய வேலை வாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இது உங்க கெரியர்ல ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டா இருக்கலாம். வாங்க, இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த சமீர்னா என்னன்னு பாத்திரலாம். இது நம்ம இந்தியாவோட டாப் ஆராய்ச்சி நிறுவனங்கள்ல ஒண்ணு. நம்மளோட Ministry of Electronics and Information டெக்னாலஜிக்கு கீழே இயங்குது. இங்க வேலை கிடைச்சா லேட்டஸ்ட் டெக்னாலஜி கூட அப்டேட்டடா இருக்கலாம்.
அடேங்கப்பா, இந்த தடவை நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப போறாங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய வாய்ப்பு. உங்க தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி ஒரு வேலை இதுல கண்டிப்பா இருக்கும். ஓகே, இந்த வேலைவாய்ப்பை பத்தி நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல சாமீர்ல என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, அதுக்கு எப்படி அப்ளை பண்றது, கடைசியா முக்கியமான தேதிகள், சம்பளம் மாதிரியான விவரங்களையும் பார்க்கலாம். சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். இது வெறும் ஒரு வேலை மட்டும் இல்லைங்க, டெக்னாலஜி துறையில உங்க கரியரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு அருமையான நுழைவாயில்னே சொல்லலாம். அதாவது சாமீர்ல நீங்க வேலைக்கு சேர்ந்தா லேட்டஸ்ட் டெக்னாலஜி, புது புது கருவிகள், சாஃப்ட்வேர்னு எல்லாத்துலயும் நேரடியா களம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். இது உங்க ப்ரொஃபஷனல் வளர்ச்சிக்கு ஒரு நல்ல அடித்தளமா இருக்கும். ஓகே, இப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கிற விஷயத்துக்கு வருவோம். என்னென்ன போஸ்டிங்ஸ் காலி இருக்கு, உங்க படிப்புக்கும் ஆர்வத்துக்கும் எது சரியா இருக்கும்னு பார்க்கலாமா? பாருங்க, முக்கியமா மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. நீங்க பிஇ இல்ல பிடெக் முடிச்சிருந்தா Project Engineer போஸ்டுக்கு அப்ளை பண்ணலாம். இல்ல எம்இ, எம்டெக் இல்ல எம்எஸ்சி பண்ணிருந்தா Project Associate, அப்புறம் டிப்ளமோ, பிஎஸ்சி இல்ல ஐடிஐ முடிச்சவங்களுக்கு அசிஸ்டன்ட் ரோல்ஸும் இருக்கு. Project Engineer பதவிகள்ல பாத்தீங்கன்னா Electronicsல மட்டும் தேர்ட்டி போஸ்டிங்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் Mechanicalல தேர்ட்டீன், ஆர்எஃப் அண்ட் எம்டபிள்யூல நைன்னு எல்லா முக்கிய துறைகள்லயும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியரா உங்க வேலை என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? நீங்க தான் ஆர்எஃப் சப் சிஸ்டம்ஸை டிசைன் பண்ணுவீங்க, ரேடார் சிஸ்டம்ஸ்க்கு த்ரீ டி மாடலிங் பண்ணுவீங்க. சொல்ல போனா ரொம்பவே பிராக்டிக்கலாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும் உங்க வேலை. அடுத்ததா Associate மற்றும் உதவியாளர் பதவிகள்லயும் பாருங்க. சயின்டிபிக் அசிஸ்டன்ட்ல பத்தொன்பது இடங்கள், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஃபிட்டர்ல பதினஞ்சு இடங்கள், மிஷினிஸ்ட்ல ஆறு இடங்கள்னு பலவிதமான பதவிகள் இருக்கு.
இந்த பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கு லேப்ல நேரடியா வேலை செய்யற அனுபவம் கிடைக்கும். மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் டெஸ்ட் பண்றதுல இருந்து சின்ன சின்ன பாகங்களை சால்டர் பண்றது வரைக்கும் எல்லாமே ஹேண்ட்ஸ் ஆன் வேலை தான். சரி, இவ்ளோ நேரம் வாய்ப்புகளை பத்தி பார்த்தோம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு எப்படி அப்ளை பண்றது? வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான் பாருங்க. முதல்ல அவங்க வெப்சைட்டுக்கு போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். அப்புறம் அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ரிட்டன் டெஸ்ட், அதுல பாஸ் ஆனா இன்டர்வியூ. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான வழிமுறை.
இன்னொரு முக்கியமான விஷயம், டெஸ்ட்டுக்கோ இன்டர்வியூக்கோ போகும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க. ஒரு செக்லிஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசி நேரத்துல பதட்டம் இல்லாம இருக்கலாம்.
ஓகே, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். சம்பளம் எவ்வளோ, வயசு என்ன, முக்கியமான தேதிகள் என்னன்னு எல்லாத்தையும் இப்ப தெளிவா பாத்தரலாம்.
இந்த டேபிள்ல பாருங்க. Project Engineer அல்லது அசோசியேட்டுக்கு மாசம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், வயது வரம்பு இருபத்தி எட்டு. மத்த பதவிகளுக்கும் சம்பளம், வயது வரம்பு தெளிவா கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எது பொருந்ததுன்னு செக் பண்ணிக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் வேலை. இல்லனா அந்த ப்ராஜெக்ட் முடியிற வரைக்கும், இதுல எது கம்மியான காலமோ அது வரைக்கும் தான் அந்த வேலை இருக்கும்.
அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது ஒரு கான்ட்ராக்ட் வேலை தான். இத வச்சுக்கிட்டு பெர்மனன்ட் வேலை கிடைக்கும்னு எந்த உரிமையும் கோர முடியாது. இத மனசுல வச்சுக்கோங்க.
இந்த தேதிகளை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்ண கடைசி தேதி ஜனவரி இருபத்தஞ்சு. அதுக்குள்ள அப்ளை பண்ணிடணும். ரிட்டன் டெஸ்ட் பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடக்க வாய்ப்பு இருக்கு. சோ இப்பவே படிக்க ஆரம்பிச்சிருங்க. விண்ணப்பிக்க வேண்டிய வெப்சைட் முகவரி இதுதான். ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா? உடனே போய் அப்ளை பண்ணுங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நாட்டோட டெக்னாலஜி எதிர்காலத்தை உருவாக்குறதுல நீங்களும் ஒரு பகுதியா இருக்க தயாரா? இது உங்க திறமையை வெளிப்படுத்த ஒரு அருமையான தளம். யோசிக்காதீங்க, உங்க அடுத்த அடிய எடுத்து வைங்க.